குவைத்தில் விபத்தில் சிக்கிய பெண்ணுக்கு ஓடிச் சென்று உதவிய தமிழர்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். விபத்தில் சிக்கிய பெண் ஓடிச் சென்று உதவிய தமிழர்கள். குவைத்தின் முர்காப் சிட்டியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. தனது பணியை முடித்துவிட்டு சாலையை கடக்க முயன்ற செவிலியர், வயது 32, அவர் மீது அதிக வேகமாக வந்த ஜீப் மோதியதில் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார் அந்த செவிலியர். படுகாயம் அடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த செவிலியரை காப்பாற்ற உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தந்து அமீரி மருத்துவமனைக்கு அவசர ஊர்தி மூலம் முகமது அப்பாஸ், மஜீத், நெல்லை மாரிக்கயர், அப்துல் அசீஸ் ஆகிய 4 பேர் கொண்டு சேர்த்திருக்கின்றனர். சம்பவ இடத்தில் சலாவுதீன், அப்துல் ரஹ்மான் ஆகியோர் முதலுதவி செய்திட முன்வந்தனர். இடது கால் முற்றிலும் உடைந்து விட்டது. தலைக்கு பின்புறம் ரத்தம் வந்து கொண்டே இருந்தது. இடுப்பு எலும்பில் சிறிய காயம் என பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு உதவிய அவர்கள் அமீரி மருத்துவமனையில் சுமாராக 2 மணித்தியாலயம் வரை இருந்திருக்கின்றார்கள். அந்த பெண்ணின் கணவருக்கு தகவல் கொடுத்து அவரும் வந்து கதறி அழுதிருக்கின்றார். அதாவது இன்று குட் ஃப்ரைடே, ஞாயிறு ஈஸ்டர் கொண்டாடும் நேரத்தில் இப்படி ஆகிவிட்டது என அழுதிருக்கின்றார். நாம் அவரை ஆறுதல் படுத்திவிட்டு அவர் சகஜ நிலைக்கு வந்த பின்பே விடைபெற்று சென்றிருக்கின்றார்கள் அந்த 4 நண்பர்களும். உயிர் சேதமின்றி கடவுள் காப்பாற்றியிருக்கின்றார் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த பெண் பூரண உடல்நலம் பெற்று நலமுடன் இருக்க அனைவரும் பிரார்த்திப்போம். இன்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத்தில் விபத்தில் சிக்கிய பெண்ணுக்கு ஓடோடி சென்று உதவிய தமிழர்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜ்.